அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Ameena's Cookbook. இன்னைக்கு நம்ம குக் புக்கில் முருங்கைக்காய் சாம்பார் செய்ய போகிறோம். பருப்பு 75 கிராம், முருங்கைக்காய் 2, தேங்காய் அரை மூடி, சின்ன வெங்காயம் 10 to 15, பூண்டு 6 to 8 பற்கள், தக்காளி 1, கொத்தமல்லி கருவேப்பிலை சிறிதளவு, புளி நெல்லிக்காய் அளவு, சாம்பார் தூள் 2.5 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன், நெய் 1 டேபிள் ஸ்பூன், கடுகு உளுந்து சிறிதளவு. என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம எடுத்துருக்கிற பருப்பை கழுவி சுத்தம் பண்ணி அதை ஒரு குக்கரில் போட்டு ஒரு 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றி 1 டீஸ்பூன் ஜீரகம், 2 பச்சை மிளகாய் போட்டு ஒரு 4 விசில் வேக விடுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நான் எடுத்துருக்கிற தேங்காய் பற்களை போட்டு அதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். வாணலி அடுப்பில் வச்சு வாணலி காஞ்சதும் நான் எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் சூடானதும் ஜீரகம், கடுகு உளுந்து போட்டு நல்லா வெடிக்க விடுங்க. பிறகு நான் எடுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி, முருங்கைக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குறேன். தக்காளி, வெங்காயம், முருங்கைக்காய் எல்லாத்தையும் கொஞ்ச நேரம் வதக்குங்க. இது கொஞ்ச நேரம் நல்லா வெந்து வரட்டும். இது நல்லா வதங்கின பிறகு நான் கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணியை வடிகட்டி இதில் சேர்க்குறேன். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற குழம்பு மிளகாய் தூள் 2.5 ஸ்பூனை இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது எல்லாம் நல்லா கலந்து ஒன்றா மிக்ஸ் ஆகி வந்ததும் இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு இந்த ஸ்டேஜில் நான் குக்கரில் வேக வச்சு வச்சிருக்கிற பருப்பு அதனுடைய தண்ணி இதோடு சேர்த்து அதையும் நல்லா கலந்து இந்த சாம்பாரை நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சு வந்ததும் நான் மிக்சியில் அரைச்சி வச்சிருக்கிற தேங்காவை இதில் போட்டு நல்லா கிளறி விடுறேன். கடைசியாக கொத்தமல்லி இலைகளை போட்டு இறக்குங்க. இறக்கும்போது 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சாம்பார் நல்லா வாசனையாகவும் சுவையாகவும் இருக்கும். இந்த சாம்பாரை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த சாம்பார் சாதத்துக்கு நல்ல காம்பினேஷன். என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.